Tamil மந்திரம் 3000. மூலன் உரை செய்த 3000 tamil ஞாலம் அறியவே நந்தி அருளியது. காலை எழுந்து கருத்தறிந்து ஓதிடின் ஞாலத் தலைவனை நண்ணுவர் அன்றே. திருமூலர் அருளிய 3000 பாடல்களும் tamil மந்திரங்கள் இந்த உலகம் அறிந்து பயன் அடைய நந்தியம்பெருமான் அருளாலே திருமூலர் திருவாக்காக வெளிப்பட்டது. இம்மந்திரங்களை ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து அதன் உண்மை பொருள் உணர்ந்து படித்து பாராயணம் செய்தால் உலகத்துக்கெல்லாம் தலைவனான சிவப்பரம்பொருளின் பேரருள் கிடைக்கப் பெறுவர். உளம் ஒன்றிப் பொருள் உணர்ந்து ஊன்றி படிக்க வேண்டும் என்பது உணர்த்துவது கருத்தறிந்து ஓதிடின் என்னும் சொல். 3000 holy Tamil hymns did Moola compose, given by grace of Nandi for the world to know. When hymned daily, early in the morning with faith, the cosmic Lord's soft repose one shall surely win. வைத்த பரிசே வகை வகை நன்னூலின் முத்தி முடிவிது மூவாயிரத்திலே புத்தி செய்து பூர்வத்து 3000 பொது வைத்த சிறப்பு தரும் இவைதானே. ஆன்மாக்கள் உய்ய வகுத்து வைத்த வகை செய்யப்பட்ட நல்ல நூல் இத்திருமந்திரம். அறிவுபூர்வமாக சிந்தித்துச் செய்யப்பட்ட 3000 tamil மந்திரங்களும் எல்லாருக்கும் பொதுவானவை. சிந்தையில் வைத்து பாராயணம் செய்பவர்க்கு மன அமைதியையும் வாழ்க்கையை பற்றிய புரிதலும் தருபவை. Ideal company for a seeker. The Holy 3000 is a salvation finale for sure of the diverse works true and good in the divine 3000 original and wise. All knowledge is special and all encompassing. வந்த மடம் ஏழும் மன்னும் சன்மார்க்கத்தின் முந்தி உதிக்கின்ற மூலன் மடவரை தந்திரம் 9 சார்பு 3000 சுந்தர ஆகமச் சொல் மொழிந்தானே. இறைவனை அடையும் உண்மையான வழிகளை உயிர்களுக்கு எடுத்துக் கூற இவ்வுலகிற்கு வந்த இறைவனை உணர்ந்த இறை நிலையை அடைந்த 7 நாதர்களில் முதலில் தோன்றியவனான யான் அந்த வழிகள் அனைத்தையும் 9 தந்திரங்களாகவும் அந்த தந்திரங்களைச் சார்ந்த 3000 பாடல்களையும் இறைவன் வழங்கிய அழகிய ஆகமங்களின் பொருளை அழகிய தமிழ்ச் சொற்களில் வழங்கி அருளியதே இந்த திருமந்திர மாலை எனும் நூலாகும். Seven are the holy order, spiritual and true. Mula of the first from the Kailasa sprung. In the Tantras 9 and hymns 3000 propounds the word of Agama in beauty bathed. குருமட வரலாறு. கலந்தருள் காலாங்கர் தம்பால் அகோரர் நலந்தரும் மாளிகை தேவர் நாதாந்தர் புலங்கொள் பரமானந்தர் போகதேவர் நிலந்திகழ் மூலர் நிராமயத்தோரே. குருவருளும் இறையருளும் கலந்து அருளும் காலாங்கர் அனைவரையும் தம்பால் ஈர்க்கவல்ல அகோரர் நன்மைகளைத் தரும் திருமாளிகை தேவர் அனைத்திற்கும் தலைவனான நாதனைப் போற்றும் நாதாந்தர் புலன்களை வென்ற பரமானந்தர் மற்றும் போகதேவர் இறைவனை அடையும் வழிகளை வழங்கி மண் உலக உயிர்களை திகழச் செய்த thirumoolar ஆகிய நாங்கள் 7 பேரும் இறைவன் அருளால் என்றும் இரவா சூட்சும நிலை பெற்றவர்கள். Kalanga, the inherent living, Aghora, the appealing to all, Maligai Deva, the goodly, and Nadanta, the senseless one, Paramananda and Bhogadeva. Mula here breathing of the eternal are they all.